ஏய் ஏய் ஏய்
முடியாதான். இது பாய் வந்தா தான் எனக்கு முடியுமா?
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
வந்தாதான் முடியும்.
நான் வந்தாதான் முடியும்.
தூக்கிலு தூக்கிலு
தூக்கி தூ பத்தர்ல படாம அடி கிடக்கு.
வா பின்னாடி.
இப்போதான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கி எழுந்திரிச்சோம். இன்னைக்கு வந்து ஆறாம் நாள் நம்ம கடலில் வலை போட போகிறோம். இப்போ வந்து நம்ம கடைக்காரனை வந்து காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் காப்பி குடிச்சிட்டு தான் வலையை வந்து கடலில் போடுவோம். இன்னைக்கு வந்து நம்ம தான் மேவலை வந்து கடலில் தள்ள போகிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம கடைக்காரனை பார்த்தீங்க அப்படின்னா காப்பியை போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ ஆளுகளுக்கு ஆளு ஊற்றி நம்ம ஸ்டாலின் தான் பரிமாறி கொடு பரிமாறிக்கிட்டு இருக்கான். போட் நல்லா சேக் ஆகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ள போகலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கட்டா போல வந்து கடல்ல இறங்கிக்கிட்டு இருக்கு. இன்னொரு இருபது போயா வந்து கடலுக்குள்ள பெரிய போயா போயிருச்சு அப்படின்னா அந்த ரெண்டாவது கட்டா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம மூணாவது கட்டம் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம்.
சுடுதா இல்லைன்னு சொல்லி
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கட்டா போல வந்து கடலுக்குள்ள இறங்கி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து மூணாவது கட்டாப் தான் போடணும் கடலுக்குள்ள.
ஆமா அழகு பாய் எல்லாம் கேஜரா
இழைச்ச மாதிரி ஒரு இதுல அதாவது ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் வந்தாதான் முடியும். யாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதான்.
காலுங்கள வல
இது பாய் வந்தா தான் எனக்கு முடியுமா?
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
வந்தாதான் முடியும்.
நான் வந்தாதான் முடியும்.
ஒரு தப்படா பாய் பாய் பிரான்ஸ் கட்ட வரும்போது பொறுத்து குடிச்சிட்டு அவன் மூஞ்சில அடிச்சு விட்டுறாத.
நல்லா இருக்கு.
கொடிக்கம்பு போகுது ஃப்ரெண்ட்ஸ். கொடிக்கம்பு போடுற கேப்டன் கொடிக்காத்த குமரன் தான் நிற்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். தட்டி விடுற கேப்டன் தான் நிற்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
இவர்தான் கொடிக்காத்த குமரன், எங்க மெயின் கேப்டன், எங்க டிரைவர், எங்க ஓனர் எல்லாமே இவர் தான். இப்படி கொடி கைத்த சும்மா போட்டு போயிடுவாரு. அது நம்ம தான் தாக்கணும்.
கடைசி நேரத்துல சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ வந்து நான் சட்டை போட்டு தான் வலையாளக்கணும். வலையாளக்கமிச்சில் வந்து நம்ம பட்டனில் வந்து வலை கொழுகிருச்சு, சட்டார்னு உள்ளே இழுத்துருக்கும் கொஞ்சம் தான்.
அதனால ஒண்ணுமே பண்ண முடியல.
பட்டனை அத்து விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிருச்சு. பட்டனே அத்து விட்டுட்டாங்க கடைசியில். இப்போ வந்து இந்த மூணாவது கட்டாப் போயிருச்சு. இப்போ நாலாவது கட்டாப்பு, இன்னும் அஞ்சாவது கட்டாப்புங்க. இன்னும் ரெண்டு கட்டாப் தான் இருக்குது. நம்ம மூணாவது கட்டாப்பை இறக்கி முடிச்சுட்டு அப்படியே ஒரு குழியில போட்டாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. மூணாவது கட்டாப்பு இறக்க முடிச்சு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வலையில உள்ள வலை வந்து என் பட்டனில் வந்து கொழுவிருச்சு. சட்டையில வந்து பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டனில் கொழுவி சட்டார்னு பொறுத்து நின்றுக்கிட்டு அதோட பட்டனை அத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு இப்போ சட்டை நம்ம போட்டிருந்த டவுசரு அதுக்கப்புறம் துண்டு எல்லாத்தையுமே அலசி காய போட்டாச்சுங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சன்செட் ஆகிறத அழகாக பார்க்கலாம். ஏன்னா மேகமூட்டம் எதுவுமே கிடையாது இன்னைக்கு வந்து. அதே மாதிரி இப்போ நாலாவது கட்டாப்பு வந்து போட போகிறாங்க. இன்னைக்கு குமார் என்ன சமையல் பண்ணுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் குழம்பு, அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஊளி மீன் பொரியலுங்க. இன்னைக்கு காலையில் வந்து ஊளி மீன் குழம்பு வச்சோம், இன்னைக்கு நைட்டு வந்து ஊளி மீன் பொரியல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கட்டா போடுறது வந்து நம்ம சந்தனனும் ஜோசப்னும் ரெண்டு பேரும் தான் போட போகிறாங்க. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் ஃபுல்லாமே இதில் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். ஒரு துண்டு நம்ம போட்டிருந்த ஷர்ட்டில் வந்து பட்டன் அத்து போச்சுங்க. இப்போ நாலாவது கட்டா போடுறதுக்கு படை வீரர்கள் தயாராகிட்டாங்க, போட்டாச்சுங்க.
தயாராகி இன்னும் போட்டாங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது ஆயிருச்சு. அஞ்சாவது கட்டா பழம் இறங்கிக்கிட்டு இருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஊளி மீனை பொறிக்க ஆரம்பிச்சிட்டான் நம்ம குமார் உட்காந்துட்டு. சாம்பார் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. அப்படி நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்காம பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு போட்டிருக்காங்க. நாக்குல எச்சு ஊறுது. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணிக்கு வலை எல்லாத்தையும் இலக்கி முடிச்சிட்டோம். இப்போ வந்து எல்லாருமே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு பெரிய பையன் ஒன்று குத்திக்கிட்டு வருது. இப்போ அதில் வந்து ஏதாவது கண்டிப்பாக ஒரு பெரிய மீன் ஏதாவது வரும். ஆளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வெறும் வலையாக இழுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மீன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கூட ஒன்றும் தெரியாது, நல்லா சந்தோஷமா இருக்கும்.
காணி
திருக்க மீன் சிறுக்க வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கப்பி வச்சு அடிச்சு தான் தூக்க போறோம் அந்த திருக்க மீனை வந்து.
இல்ல மாட்டுக்கு அடி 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 அடி
ஏய் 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 கிழிஞ்சிட்டு மண்டுக்கு போட்டிருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சதை வந்து பிஞ்சு ஓடிட்டுங்க, சர சரன்னு ஓடிடுவாள்.
கட்டமாட்டுங்க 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 ஆளை கிளிக்க முடியல. இருக்கிறவங்க படுற பாடு ஆளை கிளிக்க இல்லக்கடா. ஆ இரு. பை பை தலையில வந்து தலை வந்து காலையில தலையில ரெக்கலாச்சு குடிச்சா போங்க.
ஒன்னா கத்திய
தேவியா நல்ல சொல்றேன், தேவியா கண்ணத்தின்
அடி
அடில அங்க வாங்க, அடிக்கிற போவாங்க, அடிக்கிற போவாங்க, அடிக்கிற போவாங்க, போட்டு போட்டு அடிக்க.
நவுல்லா
புரியுதா?
அடி.
ஆவே ஐ ஜோரா அரே ஜோரா
அடி அடிக்க
அஞ்சரா பானே
அடிச்சு உள்ள அடிச்சு உள்ள அடிச்சு உள்ள.
சாப்பாடு
வரமாட்டேங்க.
நம்ம கடைக்காரனை ஒரு சுறா மீனை தூக்கிட்டு வர ஸ்டைலை பாருங்க, எந்த அளவு
கையில பாரு, கையில விட
வாய்க்குள்ள மீன் இருக்கு.
வாய்க்குள்ள ஒரு மீன் வச்சிருக்கு.
ஆமா, கீழே போட்டுருங்க.
இங்க வா, மீனை தூக்கு.
அதான் கிடக்கு.
ஏ சந்தண்ணா, சந்தண்ணா, ஏ அவுட்டுக்கணும்.
அதான் போய் ஆ இது அங்க தூக்கு போடலாம், இங்கிட்டு கொண்டு வரலாம்.
கிட்ட கிளப்புறோம், அங்க கொண்டு வரான்டா.
ஏன்
சூறை எப்படி பொட்டணம் போட்டு கிடக்குன்னு பாருங்க.
ஏன் இங்கிட்டு கொண்டா வலை இப்ப அங்கிட்டு போயிட்டுல கொண்டு வரும்போது கொண்டு வரணும்.
நீ போயிட்டவள வளலாம் போகல, சாப்பா இருக்கு.
வலை அங்கதான் நிக்கு. நீ இப்ப தூக்கப்பா, அங்கிட்டு கொண்டு வா.
இது இருங்க, ஓமோஸ்புரம். இருங்க இருங்க இருங்க.
ஓம் சோறான் ஜெவனாண்டி.
கிளம்பு.
ஏ ஓ உதா, ஏ புதா, உதா உதா, தூக்கிலு, ஏ தூக்கிலு, பத்தாயிரம் தோசாத.
தூக்கி தூ பத்தர்ல படாம
உதா,
அடி.
ஏ புதா,
கிடக்கு.
வா பின்னாடி
உதா புதா,
என்ன லேசு முன்ன போடணும்.
தூக்கிலு, நான் இது இழுக்கும். தூக்கிலு,
ஏ மெதுவா இல்லை, தட்டினா மூணு தட்டினா
உதா
கிளம்பு, தூக்கி
இதாவா
உதா
ஸ்டாப் பண்ணிக்கிறீங்க.
என்ன கையு காலுன்னு என்னால
போடு போடு, முன்னா போடு, முன்னா போடுங்க.
விரல போனாலும் பிடிச்சி இழுக்கணும். கையு காலு. இல்லையா?
ஆடு கொண்டு நோட்டு ஆடு நோட்டு. முன்ன போடுறா, முன்ன போடுறா.
உதா உதா உதா
இந்தா,
உதா உதா.
அடி.
மேல மேல போடக்கூடாது, மேல போட.
இப்போ நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்க சூறை ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வரிச்சூரை தான் வந்துகிட்டு இருக்கு. இது ஃபுல்லாமே வெளுப்புக்கு பட்ட மீன் தாங்க.
மேல கையில
ஏலிக்கல. சரி கழிங்க.
அவ்வளோதான்.
வருது வருது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வலையில வந்து மீன்களை காணோங்க.
அதை மடக்கல.
வேலை யார் எழுப்பி விட்டது? வரட்டு விட்டு கிடந்துச்சு. ஆமா, தாய் யார் ஏவி விட்டது?
என்னடா நான்
வாய் காய் குடிச்சியா? டீ குடிச்சியா? டீ போட்டு வச்சிருக்கு, குடிக்கிறியா?
நீலே போடுங்க, போட எடுத்துக்கிறோம்.
லாஞ்சி அந்த தாத்தா எந்திக்காதீங்க. ஆ
ஏய் எந்திரிச்சு வரலாம்ல, ஏன் சங்கடங்களா?
மருந்து தான் முடிக்கணும் உங்களால.
வெறும் சங்கடமா இருக்கீங்க. சங்கடம் கொஞ்சம் கொஞ்சம் அசைஞ்சு அசைஞ்சு போகும் பையன்.
இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே சூரியன் ஒளி கொஞ்சோன்னு படுது.
தூக்கி போடலாம், அங்கிட்டு அங்கிட்டு தூக்கி போடல, போடல
நூறு நிலவுக்கு தான் போடும் போலனே. நிலவு கிளம்பி பட்டிருக்கான்.
நல்ல மீனா?
நிலவு கிளம்பியும்
ஆ
இல்ல
பட்டிருக்கான்.
அம்மா அப்படிதான் படணும்.
இல்ல
மவனம் பாரு.
பட்டுருச்சா அப்படின்னா நல்ல படம் தானே செய்யும் மீன்.
மீன் பட்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி தாங்க. அவ்வளோ மீன் மொத்தமாக தூக்கிட்டு வந்துட்டு கழிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ வீஞ்சில் வந்து வீஞ்சில் வலை போட்டு இழுக்கலை. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மீன் வந்ததுனால வீஞ்சில் வலை போட்டு இழுக்காமல் இருக்கும். இதுவே ரெண்டு மூணுன்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி பிள்ளை தள்ளி விட்டுட்டு வலையை இழுத்துக்கிட்டே இருப்போம். இது வந்து மொத்தமாக வந்ததுனால அப்படியே ஆளுக்கு எல்லாமே மொத்தமாக வந்து மீனை த தட்டி விட ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு மீனுமே மூணு கிலோ மூணு கிலோ சைஸில் இருக்குங்க. மீன்களை பூராத்தையும் தட்டியாச்சு. இப்போ நம்ம வீஞ்சில் போட்டு வலையை வாங்க போகிறோம். இப்போ பிடிச்ச மீன்களை வந்து ஐஸ் அடிக்க போகிறாங்க. அதனால தான் பெட்டியை திறக்கிறாங்க.
அடே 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 தட்டி விடுங்க. விளையாட விளையாட நேரமா இது.
இப்போ நம்ம ஸ்டாலின் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் பெட்டிக்குள்ளே இறங்கிட்டான். இப்போ வட்டாக்களில் வந்து மீன்களை அள்ளி அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடலுக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் மீன் வந்திருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஆட்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
ஒரு மீன் அறுநூறு மீன் அப்பெல்லாம் நான் கூட கொஞ்சம் அறுநூறு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீஞ்சில் வலையை போட்டு வலையை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரைட்டா எம்டி ரேஸ் வைங்க.
மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏழு வட்டா சூறை வந்திருக்கு இப்போ வந்த மீன் மட்டும். இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து ஏழு இருபத்தி மூணு ஆகுது. சூரிய ஒளியே இப்போதான் எங்கள் மேலே வந்து படுது. அந்த ஏழு வட்டா சூரியயுமே இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் அங்கிட்டு உள்ள சூறைகளை வந்து இறக்க போகிறோம். இங்க பாருங்க, முனீஸ்வரன் வந்து சுறாவுக்கு வாலில் வந்து கயிறு வச்சுட்டாரு. இப்போ வந்து உள்ளே இறக்கிடுவாங்க.
இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மயில் மீன் கிடந்துச்சு. இப்போ அதே வந்து ஐஸ் பெட்டிக்குள்ள இறக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலையில உள்ள கடைசி கொடி கம்பு வந்துருச்சு. இப்போ இதை பிடிச்சதுக்கப்புறம் அந்த நாலாவது கட் ஆஃப் முடிஞ்சிரும். பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வலை வந்துருச்சு. அதோட கிரு கிருன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மீன் வந்திருக்குங்க. அடுத்த ஒரு மீன் வந்திருக்கு கடைசி வலையில. அவ்வளோதாங்க, நாலாவது கட்டாப்பு இதோட முடிஞ்சது. நம்ம வந்து அடுத்து அஞ்சாவது கட்டாப்பை வந்து தேடி பிடிச்சி பிடிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது கட்டாப்பில் உள்ள கொடிக்கம்பு வந்துருச்சு. இப்போ இதை பிடிச்சி நம்ம வளர்ந்து வலையை வாங்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கொடிக்கம்பில் வந்து ரேடார் கிடக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம முக்கியமான கம்பு. இந்த கம்பை பிடிச்சோம்னா தான் அந்த ஒரு கட்டப் வலையே வாங்க முடியும். நம்ம குமார் பிரியாணி மாஸ்டர் தான் ரேடார் கம்பை தூக்குறாப்புல கொடிக்கம்பு.
சீனி சீனி போட்டுக்காங்க. ஆனா ஒரு அளவுக்கு ஆக முடியலப்பா.
டம்ளர் நீனு நீனு டம்ளரு.
போய் இல்ல
இழுங்க இழுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது கட்டாப்பில் உள்ள வலையை வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வலையில நம்மளுக்கு வந்து ஒரு மீன் வந்திருக்கு. என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா கோலா மீன் தாங்க.
அதே எங்க ரெண்டு பேரும் பேசுற பாத்தியா?
இது வந்து கொக்கரை கோலான்னு சொல்லுவோம்.
அதால
கொக்கரை கோலாவோட குட்டிங்க இது, குட்டி மீன்.
தூக்கு தூக்கு அப்படியே கொண்டு
பார்த்து பார்த்து கவனமா.
ஒரு குத்தோட வாடித்தான்.
இப்போ இந்த மீன் வந்து உயிரோட கிடக்குங்க.
ஆ ஆமாங்க.
இது என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சடைய மீன்.
ஆ சடை மீனுங்க.
இது வந்து நம்ம மனுஷங்க யாராவது மீனவர்கள் யாராவது கடல்ல செத்து மிதந்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கண்களை வந்து இந்த மீன் தாங்க கரும்பி கரும்பி சாப்பிடும். கண்ணை மட்டும் திங்கும் கரெக்டா, கண்ணை மட்டும் கரும்பி கரும்பி தின்றுவாங்க.
ஆ இந்த மீன் தான் சாப்பிடும். இந்த மீன் தான் சாப்பிடும்.
நம்மளுக்கு வந்த கோலாலேயே இதுதான் ரொம்ப குட்டி கோலா மீனுங்க. இது வந்து ஒரு இருபது கிலோட்ட இருக்கும். இது வந்து வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோ சைஸில் வருங்க. பெரிய பெரிய கோலா வரும். நம்மளுக்கு வந்து சிறுசாக தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, கொம்பை பாருங்க. இப்போ இந்த மீன் மாட்டி வலையில எப்படி மாட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அது கொம்பால தாங்க மாட்டுது. இந்த கொம்பு மட்டும் இல்லை அப்படின்னா மீன் மாட்டாது. இந்த கொம்பு வந்து வலையில சுருண்டுரும். எப்படி இருக்கு? அஞ்சாவது கட்டாப்பில் இன்னும் கொஞ்சம் வலை வர வேண்டியது இருக்குது. அது வந்து முடிகிற வரைக்கும் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் எவ்வளோ மீன் வரப்போகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியல. இப்போ வந்த மொதல் மீன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோலா மட்டும் தான் வந்திருக்கு அஞ்சாவது கட்டாப்பில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் பெட்டியை திறந்துட்டாங்க. உள்ளே ஆல்ரெடி பிடிச்சி போட்ட மீன்கள் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டாலின் வந்து இப்போ ஐஸ் அடிக்க போகிறான் அவ்வளோத்துக்கும்.
ஏ முடிஞ்சா மீனா இருக்குதா?
இப்போ இந்த கோலா மீனை தான் வந்து இறக்க போகிறாங்க. இப்போ நம்ம கண்ணன் தான் வந்து கயிறு போட்டுக்கிட்டு இருக்கான். போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வலையில வந்து மயில் மீன் விழுந்துருக்கு. இப்போ அதான் எடுத்து தட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
எதுக்கு
அப்புறம் நண்டு எப்படி கடிச்சு போய் கிடக்குன்னு
விடுதே வாழ
பாருங்க. நம்ம கடைக்காரனை தான் வய மயில் மீனை இழுத்துட்டு போறாங்க கடைக்காரனு.
ஏய், இது எனக்கு தடை கிடக்கு.
வாழ இங்க வாங்க, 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 போகாத, அட்டி போகாத, இங்க வா.
ஏன் எங்க வந்து உட்கார்ந்து ஏத்துல அங்க போற. முடிஞ்சுதா? கட்ட முடிஞ்சு.